Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜாக்கெட்டு தச்சு போட்டோம். போட்டதுக்கப்புறமா நம்ம கையை மேலே தூக்கையில் நம்மளுக்கு முன்பக்கம் கப் ஷேப்பு மேலே ஏறுதா இல்லை முன்பக்கம் மொத்தமுமே மேலே ஏறும். அந்த மாதிரி ஏறுச்சுன்னா அதை நம்ம எப்படி சரி பண்ணுறது, நம்ம என்னென்ன தப்பெல்லாம் ப்ளவுஸில் நம்ம விட்டுருக்கோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ நம்ம ஜாக்கெட் தச்சு போட்டோம். நிறைய பேருக்கு இந்த ஃபால்ட்டு வரும். ஏன்னா என்கிட்ட கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதாவது ஜாக்கெட் போட்டதுக்கப்புறம் எல்லாமே நீங்கள் சொல்கிற மெத்தடில் தான் ஃபாலோ பண்ணுறோம், தச்சு போடுறோம். போட்டதுக்கப்புறம் கையை தூக்கையில் ஜாக்கெட் அப்படியே முன்பக்கம் ஏறுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது எதனால்? ஒரு 2-3 ரீசன் இருக்குது. முதல்ல வந்து நம்ம பார்க்க வேண்டியது இடுப்பு சுற்றளவு சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். இந்த இடுப்பு சுற்றளவு வந்து அளவு ப்ளவுஸை விட நீங்கள் கொஞ்சம் லூஸாக பெருசாக வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இடுப்பு லூஸாக இருந்தால் நீங்கள் கையை தூக்கையில் ப்ளவுஸ் மொத்தமுமே முன்பக்கம் ப்ளவுஸே மேலே ஏறத்தான் செய்யும். அப்போ நம்ம இடுப்பை சரி பண்ணணும். சைட் ஜாயிண்ட்டில் நம்ம தையல் போடலாம். இல்லைன்னா இந்த பட்டு டாட் பிடிச்சிருக்கோம் பாருங்கள், பின்பக்க டாட்டு, அதுலேயே கூடுதலாக கொஞ்சம் இங்கே மட்டும் சைடில் கொஞ்சம் தள்ளி இப்படியே தையல் போடலாம். எவ்வளோ கூட இருக்கோ அதுக்கு தக்கன நம்ம சைடில் பிடிக்கிறதா இந்த டாட்லேயே பிடிக்கிறதான்னு பார்த்துக்கலாம். கண்டிப்பாக வந்து இடுப்பு சுற்றளவு சரியான அளவு டைட் ஃபிட்டிங்கில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மேலே ப்ளவுஸும் தூக்காது. அடுத்ததாக வந்து இந்த பாடி அகலம், இந்த பாடி அகலம் லூஸாக இருந்தாலும் உங்களுக்கு இடுப்பும் லூஸாக இருக்கக்கூடாது, இந்த பாடி அகலமும் லூஸாக இருக்கக்கூடாது. இந்த இடத்துல நமக்கு டைட் ஃபிட்டிங் இருந்தால் தான் ப்ளவுஸ் வந்து நமக்கு கையை தூக்கையில் ஏறாது. இது ரெண்டாவது காரணம். அப்போ என்ன பண்ணணும், இது லூஸாக இருந்தால் நம்ம இந்த இப்போ பாடி இந்த இடத்துல நமக்கு லூஸ் விழுகுது, கீழேயுமே லூஸ் இருக்குன்னா நீங்கள் தையல் போடுவோம் பாருங்கள். கையெல்லாம் சரியாக இருக்குனால இந்த இடத்துல வந்து இங்கே கொஞ்சம் நீங்கள் 1/4 இன்ச் அளவுக்கு எவ்வளோ லூஸ் இருக்கோ அதுக்கு தக்கன நம்ம இப்படியே பிடிச்சிட்டு வரணும். இந்த இடத்துலையும் டைட் ஃபிட்டிங் இருக்கணும். இந்த கப் ஷேப்பு பிடிச்சி பட்டி கொடுக்குற இடத்துலையும் இந்த இடத்துலையும் டைட் ஃபிட்டிங் இருக்கணும். இங்கே லூஸ்னால் இங்கேயும் உங்களுக்கு ஃபிட்டிங்காக இருக்காது, லூஸாக தான் விழுகும். அப்படிங்கிறப்ப இடுப்பும் லூஸாக இருந்தால் நீங்கள் நேராக ஒரு 1/4 இன்ச்சுக்கு அப்படியே ஒரு தையல் போட்டுடலாம். தையல் போட்டு ரெண்டு பக்கமும் அதே போல் போடுறப்ப உங்களுக்கு டைட் ஃபிட்டிங் கிடைக்கும்.
அடுத்தது நம்ம இடுப்பையும் பார்த்தாச்சு, பாடி அகலமும் நம்ம சரியாக இருக்கான்னு செக் பண்ணிட்டோம். இப்போ அதெல்லாம் சரியாக தான் இருக்குப்பா. எனக்கு அப்படி இருந்து முன்பக்கம் கையை தூக்கையில் தூக்குதுப்பா, அந்த கப் ஷேப்லாம் மேலே ஏறுதுப்பானா கண்டிப்பாக இந்த முன்பக்க உயரம் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். அதனால தான் நீங்கள் கையை தூக்குனா மேலே ஏறும். இங்கெல்லாம் இந்த ஃபிட்டிங்கெல்லாம் கொடுத்துட்டும் நீங்கள் இதை கம்மியாக அந்த உயரம் கம்மியாக வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து இது கப் ஷேப்பு உட்காரவே உட்காராது. நீங்கள் கையை தூக்கையில் மேலே ஏறும். அப்போ என்ன பண்ணணும், அதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். இந்த முன்பக்கம் நமக்கு கப் ஷேப்பு ஏத்தமாக நம்ம போடையிலே தெரிஞ்சிரும், லேசாக அழுத்து நாப்பில் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு அரை இன்ச்சு இறக்கி வைக்கணும். அதே நம்ம ப்ளவுஸ் போடுறப்பயே நம்மளுக்கு தெரிஞ்சிரும். இல்லைன்னா நம்ம அளந்து பார்க்கையில ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸில் சரியாக அளக்காமல் விட்டாலும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை சரி பண்ணிக்கோங்க. ஒருவேளை அளவு ப்ளவுஸில் இருக்கிறத தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அரை இன்ச்சு அடுத்த ப்ளவுஸில் இறக்கி வச்சு உயரம் எவ்வளோ வருதோ நம்ம சொல்லியிருக்கேன். இப்படி தான் இழுத்து அளக்கணும்னு சொல்லியிருக்கேன். இந்த மெயின் டாட்டுக்கும் இந்த ஷோல்டருக்கும் வச்சு தான் நம்ம இழுத்து முன்பக்க உயரம் கிராஸ் கட்டிங்னாலும் சரி நேர் கட்டிங்னாலும் சரி இப்படி தான் அளப்போம். அதே போல் அளந்து நீங்கள் எடுக்கணும். உங்களுக்கு அதை விட வந்து அதுவும் சரியாக எடுத்திருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அப்போ முன் உயரம் பத்தாதனால தான் உங்களுக்கு மேலே ஏறும். அரை இன்ச்சு கூட்டிக்கோங்க. கூட்டிகிட்டு தையலுக்கு ப்ளஸ் 1 இன்ச்சு சேர்த்து அதுக்கப்புறமா நீங்கள் அந்த அளவுகளில் வெட்டுறப்ப உங்களுக்கு வந்து கப் ஷேப்பு சரியாக இருக்கும். அதே போல் கையை தூக்கையில் ப்ளவுஸ் போட்டு கையை தூக்கையில் உங்களுக்கு மேலே ஏறாது. இந்த 3 ரீசனு. அடுத்ததாக ஒன்றே ஒன்று, இந்த மாதிரி வந்து எல்லாமே ஃபிட்டிங்காக தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கை வந்து சைட் ஜாயிண்ட் மொத்தமாக பண்ணாமல் இந்த பாடியை மட்டும், அதாவது உடம்பை மட்டும் இதிலேருந்து இதை மட்டும் சைட் ஜாயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கையை தனியாக தச்சுட்டு இந்த ஆம்கோல் ரவுண்டாக ஜாயின் பண்ணணும். அந்த ஒரு மெத்தடு இருக்குது. நான் ஏற்கனவே அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இடுப்பெல்லாம் சரியாக இருக்குது, பாடி அகலமும் சரியாக இருக்குது, இந்த உயரமும் எங்களுக்கு சரியாக இருக்குப்பா. இதெல்லாம் சரியாக வர்றப்ப நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக தைச்சாலுமே உங்களுக்கு கையெல்லாம் தூக்காது, முன்பக்கம் மேலே தூக்காது. ஒருவேளை இதெல்லாம் சரியாக இருந்தும் எனக்கு முன்பக்கம் ஃபினிஷிங் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் கையை தனியாக உடம்பு தனியாக ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோலை அதுக்கப்புறம் ஆம்கோலுக்குள்ளே கையை வச்சு ஜாயின் பண்ணுங்கள். அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஜாக்கெட் போட்டோம்னா கையை மேலே தூக்கையில் நமக்கு முன்பக்கம் ஏறுச்சுன்னா என்னென்ன காரணங்கள் அப்படின்றத பார்த்தோம். அந்த ஒவ்வொன்றையும் நீங்கள் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுபோல் தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.